மத்திய அரசு தேர்வு குழுமத்தால் நடத்தப்படும் எஸ் எஸ் சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்வுக்கான ஆன்லைன் வகுப்புகளுக்கான அட்மிஷன் அகாடமியில தொடர்ந்து நடைபெற்று வருகிறது சோ இதனுடைய சிறப்பம்சங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வு முடியும் வரை வீடியோ வகுப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம் உங்களுக்கு ஒரு வீடியோ கிளாஸ் வந்து எக்ஸாம் முடிவு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இலவசமா உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பப்படும் ஒழுங்காக அட்ரஸ் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அட்மிஷன் செய்யும்போது உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து கொரியர் மூலமா அனுப்பிடுவாங்க அதே மாதிரி ஆன்லைன் வகுப்புல சே இப்ப நாங்க சேர்ந்துட்டோம் சார் லாக்டவுன் சமயத்தில் ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்துட்டோம் நேரடி வகுப்புகளை எங்களுக்கு பயிலணும்னு ஆசை அப்படின்றவங்க ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்து முடிச்ச பேலன்ஸ் ஃபீஸ் வந்து நீங்க என்ன பண்ணலாம் நேரடி வகுப்புகள் அதாவது ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் லாப் டவுன் முடிஞ்ச உடனே ட்ரான்ஸ்போர்ட்டேஷன்ல ப்ரீயான உடனே நீங்கள் டைரெக்ட் க்ளாஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் பேலன்ஸ் பீஸ் மட்டும் செலுத்திட்டு குட் மார்னிங் எவ்ரி ஒன் எல்லாருக்கும் வணக்கம் நம்ம எஸ்எஸ்சி ஜிதி எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் என்னோட பெஸ்ட் விஷஸ் ஸோ நம்ம எஸ்எஸ்சி ஜிபிக்காக ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்ப இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வி கீப் பவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஹை எஸ் இதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி வெல்கம் டு த க்ளாஸஸ் இது உங்க முப்படை அகாடமி வழங்கும் பாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர் அனலைசிஸ் எஸ்பெஷலி இங்கிலீஷ் இந்த சீரியஸ்ல பார்க்க போகிறோம் ஸோ நான் உங்களோட இங்கிலீஷ் ப்ரீவியஸ் இயர் ஜிடி கொஸ்டின்ஸ் அனலைஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் எஸ் இப்போ கிளாஸ்க்குள்ள போகலாம் ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆர் வெரி ஹை ரைட் ஸோ நம்ம என்ன இருக்கோம் அப்படின்னா ஜிடி சென்ட்ரல் எக்ஸாம் ஆல் இந்தியாவும் இந்த எக்ஸாம் அட்டன் பண்றதுனால இந்த எக்ஸாமோட ஸ்டாண்டர்ட் இட்ஸ் டெஃபினெட்லி ஹை ஆனா அதோட கொஷின் எக்ஸ்பெக்டேஷன் பாத்தீங்க அப்படின்னா இட்ஸ் ஆல் பேசிக் ஸ்டாண்டர்ட் அதாவது ஒரு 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 சாதாரணமாக ஒரு மெட்ரிகுலேஷனோட இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் என்னவோ அந்த ஸ்டாண்டர்ட் தான் நம்மளோட எக்ஸாம்ஸ்க்கும் இருக்கு இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியான கொஷின்ஸை படிச்சு திரும்ப திரும்ப நம்ம ரிவைஸ் பண்ணலாம் ஓகே வித் அவுட் எனி டிலே இதுக்கு முன்னாடி எஸ்எஸ்சி டிடியில் கேட்கப்பட்ட கேள்வியும் அதோட பதிலும் ஸோ ஏன் இந்த ஆன்சர் வந்தது அப்படின்றதையும் வந்து நம்ம பார்ப்போம் நம்மளோட எஸ்எஸ்சி டிடி கிளாஸ் அட்டன் பண்ண உங்களுக்கு உட் பி ஈஸி ஏன்னா நம்ம எல்லா ரூல்ஸும் சொல்லியிருக்கோம் தெரியாதவங்க இதை பார்த்து யூஸ்ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க ஸோ லெட் ஸ்டார்ட் அப் இயர் நம்ம பார்க்க போகிறது எஸ்எஸ்சி ஜிடி லெவன்த் ஃபெப்ரவரி ட்வெண்ட்டி நைன்டீனோட ஷிஃப்ட் ஒன் கொஷின் பேப்பர் அந்த ஷிஃப்ட் ஒன்ல இங்கிலீஷ் வந்து நம்ம இன்னைக்கு டார்கெட் பண்றோம் ஸோ இந்த கிளாஸ்ல இங்கிலீஷ்ல ஷிஃப்ட் ஒன் லெவன் டு டுவெண்ட்டி நைன்டீன்ல கேட்டுப்பட்ட இருபத்தஞ்சு கேள்விகளும் அதோட பதில்களும் என்னமோ அதை தான் நம்ம பார்க்க போறோம் ஸோ கெட்டிங் இன் டு ஃபர்ஸ்ட் கொஷன் முதல் கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் த கரெக்ட்லி ஸ்பெல்ட் வேர்ட் ஸோ கரெக்டாக ஸ்பெல் பண்ணப்பட்ட வேர்ட் எது அப்படின்றத சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க ஸோ கரெக்ட்லி ஸ்பெல்ட் வேர்ட் என்ன அப்படின்னா இந்த நாலுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இந்த நாலு வார்த்தையில எது அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படி கண்டுபிடிக்கும்போது போது ஸோ பிஸ்னஸ் பிசினஸ் பிஸ்னஸ் அண்ட் பிசினஸ் ஸோ டபுள் இ இல்லாம ஒரு ஸோ இந்த மாதிரி இருக்கும் போது நம்மளோட ப்ராப்பரான ஆன்சர் என்ன அப்படின்னா பிஸ்னஸ் சில பேர் சொல்லலாம் இது தப்பு அப்படி நமக்கு தெரியும் பிகாஸ் பி யூ எஸ்க்கு அப்புறம் தான் ஐ வரணும் ஸோ இதுவும் தப்பு இதுவும் தப்பு நமக்கு தெரியும் business is correct word இன்னொருத்தர் தடவை business w s வரமாம் இதுதான் கரெக்ட் அப்படினு ஆர்க்யூ பண்ணா அவங்களுக்காக நான் சொல்லிக்கிற விஷயம் என்ன அப்படினா business அப்படிங்கிறது நம்ம செய்யற ஒரு தொழில் நம்மளோட வியாபாரத்தை பத்தி பேசுது business அப்படிங்கிறது this break பண்ணி உருவான ஒரு ஜார்கன் வேர்ட் தான் இது தவிர இது ப்ராப்பராな இங்கிலீஷ் வார்த்தையது சோ end of the day आंसर இதுனா business சோ இந்த आंसर வந்து இந்த வேர்ட் வந்து பாருங்க b u s, -S i N-E-S-S. இதுதான் வந்து பிராப்பரான ஒரு வர்ட் கிளியர் சோ நம்ம அடுத்த கேள்விக்கு போலாம் எஸ் சோ அடுத்த கேள்வி பாருங்க கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படினா செலக்ட் தி வேர்ட் விச் மீன்ஸ் சேம் as தி குரூப் ஆஃப் गिवन வர்ட் இங்க கொடுத்திருக்கிற வார்த்தைக்கு எது பொருத்தமான இந்த கொடுத்திருக்க வார்த்தைகள் எல்லாம் சேர்த்து எது பொருத்தமான வார்த்தைன்னு கேட்டிருக்காங்க எதுக்கு அப்படினா 1 who talks a lot யார் வந்து அதிகமாக பேசுவாங்களோ அவங்களை ஒரே வார்த்தையில எப்படி சொல்லணும் அப்படின்னா லொகேஷியஸ் ஸோ லொகேஷியஸ் அப்படின்னா என்னென்னா வந்து வாயாடுறது சாட்ரிங் அப்படின்னு அர்த்தம் அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க அதுதான் லொகேஷியஸ் இன்னும் மற்ற வார்த்தை தலிபல் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா வந்து முரண்பாடான அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா யாரோடும் அண்டாத மண்டாத அப்படின்னா என்ன அப்படின்னா மூட் ஸ்விங்ஸ் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் ஸோ த ப்ராப்பர் ஆன்சர் இஸ் லொகேஷியஸ் ரைட் ஸோ அடுத்து நீங்க மூணாவது கேள்வி பாருங்க

இல்லைன்னா வந்து ரெயின்ஸ் இப்போதான் பேசிட்டு இருக்கு ரெயின் அப்படின்ற ஒரு காமன் டேர்ம் ஆகட்டும் இந்த டேர்ம் எல்லாம் தாண்டி விச் இஸ் த ரைட் ஆன்சர்னா இட்ஸ் ரெய்னிங் ஏன்னா இப்போ மழை பெய்யல நம்ம வெளியே போகலாம் அப்படின்றது தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க அது ஆன்சர் இஸ் டி அடுத்து

ஓகே வில் கொடுத்துருக்காங்க டுமாரோ கொடுத்துருக்காங்க ஸோ ஃபியூச்சரை பற்றி தான் சொல்லுது பிரச்சனை இல்லை ஆனால் பிரச்சனை எங்க இருக்குன்னா வில் யூ இப்போ நான் சொல்றேன் அவனால நாளைக்கு ஸ்கூல் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியாது அவனால முடியாது இல்ல அப்படின்னு நான் சொல்லும்போது போது வில் யூ வராது அங்க வில் ஹீ ஏன்னா அவனை பத்தி தானே பேசியிருக்கோம் ஹீ வில் நாட் பி ஏபிள் டு அட்டன் கிளாஸ் ஐ மீன் அட்டன் தி ஸ்கூல் ஃபங்க்ஷன் டுமாரோ வில் he அவனால அட்டன் பண்ண முடியும்னு சொல்றியா இந்த மாதிரி அவன் இங்க இல்லவே இல்ல அப்படி ஒரு पर्सन இல்ல நம்பர் ரெண்டு பேரும் இங்க பேசிட்டு இருக்கோம் அப்படினா அந்த थर्ड पर्सन பத்தி நான் பேசினா நான் தான் அதை finish பண்ணனும் வில் யூ அப்படினா வந்து நீங்க அவர்கிட்ட डायरेक्टली பேசலீங்க சோ என்ன ஒரு சென்டென்ஸுமே வந்து end of the thing question word question tag வந்தது அப்படினா சப்ஜெக்ட் என்னவோ அந்த சப்ஜெக்ட் நாம பிரசன்ட் பண்ணனும் அதே மாதிரி verb will not அப்படி இருந்தா அங்க will இதுவே இங்க will அப்படினா will not அப்படி இல்லனா wouldn't will not would not இந்த மாதிரி வரும் ரைட் சோ क्वेश्चन टैग தெரிஞ்சுக்கோங்க क्वेश्चन टैगல ரெண்டு ரூல் இருக்கு ஃபர்ஸ்ட் ரூல் என்ன அப்படினா முதல்ல verb எடுத்து அப்படியே போடணும் verb இங்க நெகட்டிவா இருந்தா அங்க பாசிட்டிவா வரணும் இங்க பாசிட்டிவா இருந்தா அங்க நெகட்டிவா வரும் ரூல் 1 ரூல் 2 என்ன அப்படினா இங்க நம்ம சப்ஜெக்ட் கொடுத்துருக்கும் இல்லையா النا அந்த நவுன் அங்க அப்படியே வரும் ஓகே சோ இங்க என்ன ப்ராப்பரான ஆன்சர் வந்துக்கணும்னா will he அப்படினு கேட்டிருக்கு நான் will you அதுதான் வந்து கிராமட்டிக்கலி ரங் கிளியர் அடுத்த கேள்வி போலாம் யா பாத்தீங்களா from the given option identify the grammatical error okay yeah. கண்டுபிடிப்போம் many students thought that this year's question paper was very tough as compared to the last year. இதுல எங்க தப்பு இருக்குன்னா தான் தப்பு இருக்கு பிகாஸ் பாசிட்டிவ் கம்பேரிவ் சூப்பர் லேடி படிச்சவங்களுக்கு தெரியும் வெரி டஃப் ஆஸ் இல்ல ஆஸ் டஃப் ஆஸ் ஏன்னா இந்த வருஷம் அந்த क्वेश्चन பேப்பர் போன வருஷம் அந்த क्वेश्चन பேப்பர் மாதிரி டஃப்பா இருக்கு அப்படினா as tough as last year ஓகே okay? வெரி tough as வர கூடாது so as plus adjective plus as இல்லனா so

Select the most appropriate option to substitute the underline segment இயில் குடுத்திருக்குத்திக்கு எது அப்பராக்சிமேட்ட வரும் அப்பராப்பேட்ட வரும் அப்படின்னா, The young taxi driver has claimed that a monster attacked him while he drew alone on a road அதைத்து ஒரு taxi விரின்ன சொன்றான்னா, நான் தனிய வண்டி உட்டி போம் வது, ஒரு monster இன்ன attack பண்ணம் வந்துது ஒரு ஒரு பேய் மாதிரி ஒரு கோஸ் மாதிரி ஒரு உருவம் என்ன அட்டாக் பண்ண வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு இந்த இடத்துல வந்து தப்பு எங்க இருக்கு அப்படின்னா அப்படின்ற ஆப்ஷன் தப்பு ஏன்னா நான் வண்டி ஓட்டும் போது என்ன அட்டாக் பண்ணுச்சே தவிர நான் வண்டி ஓட்டி முடிச்ச பிறகு அட்டாக் பண்ணிங் not true true அப்படினா வந்து பாஸ் பெர்ஃபெக்ட் ஆயிடுச்சு அது முடிஞ்ச விஷயம் ஆச்சு முடிஞ்ச விஷயம் வண்டி ஓட்டி முடிஞ்ச பிறகு ஒரு அட்டாக் பண்ணி வண்டி ஓட்டிட்டே இருக்கும்போது தான் அட்டாக் பண்ணுச்சு சோ he was driving right so he was driving so almost இது past continuous clear ah அடுத்து இதுக்கு போலாம்

கிளியர் சோ இதெல்லாம் எழுதிக்கோங்க ஐட்டம் பிரைசஸ் தான் தனி இது வச்சு தனி நோட்ல அதோட மீனிங்ஸ் வந்து எழுதிக்கோங்க தென் செலக்ட் தி ஆண்டனம் ஆஃப் தி வேர்ட் எமன்சிபேஷன் எமன்சிபேஷனுக்கு ஆண்டனம் என்ன அப்படிங்கறாங்க எமன்சிபேஷன்ன்ற வார்த்தை ரொம்ப வந்து புனிதமான வார்த்தை ஏனா எமன்சிபேஷன்னா வந்து சுதந்திரம்னு அர்த்தம் ஃப்ரீடம் அர்த்தம் அவங்க கிட்ட அவங்களோட உரிமைகளை கொடுத்துருங்கன்னு அர்த்தம் ஃபைட்டிங் ஃபார் தி எமன்சிபேஷன் சொல்வாங்க

ஓகே ஏன்னா ஃப்ரீடம்னு ஆன்சரா இருந்தா ஏன் இங்க லிபர்ட்டி கொடுக்க போறாங்க அப்ப தப்பாயிரும் இல்லையா இந்த மாதிரி ஃப்ரீடம் லிபர்ட்டி கொடுத்ததை வச்சு நம்ம வந்து பாண்டேஜ் தான் ஆன்சர் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம் ஸோ இந்த மாதிரி ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணுங்க அடுத்து ஐட்டமோட மீனிங் கேட்கறாங்க டு ஜம்ப் ஆன் த பேண்ட் வேகன் ஸோ பேண்ட் அப்படின்னால என்ன அர்த்தம் பாப்புலர் பேண்ட் அப்படின்னா வந்து அந்த குழு என்ன பண்ணதோ அதை அப்படியே பார்த்து ஃபாலோ பண்ணுவோம் ஒரு நம்மளோட ஒரு ஐடல் மாதிரி அவங்க என்ன பண்றாங்களோ அதை பார்த்து அப்படியே நம்ம ஃபாலோ பண்றது ரைட் டு ஜம்ப் கூட்டம் என்ன பண்ணதோ அதே மாதிரி நீயும் பண்ணு ஓகே டு ஃபாலோ த பாப்புலர் ட்ரெண்ட் clear அடுத்து த கேக்குறாங்க ஜட்ஜ் found him dash of murder ஜட்ஜ் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கார் found him guilty of

உலகத்துல எல்லாருக்கும் அவரு ஞாபகம் வரும் அந்த ஒருத்தர் தான் ஞாபகம் வரும் இந்த மாதிரி வந்து நம்ம யாரை வந்து ஒரு பேர் சொன்ன உடனே உலகத்துல எல்லாருக்கும் ஞாபகம் வருது அவங்க எல்லாருமே வந்து தான் யூஸ் பண்றோம் சோ நைன்டீன் பிப்டி அப்படின்றது ஒரு ஸ்பெஷல் இயர்ன்றதுனால நம்ம த யூஸ் பண்றோம் அடுத்து ஆண்டனம் ஆஃப் த வேர்ட் அப்ளிக்ஷன் அப்ளிக்ஷன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாத்துக்கிட்ட இருந்து ஒதுங்குதல் இங்க பாருங்க டிஸ்கம்ஃபர்ட் அகனி ஆங்கிஷ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு ஆனா எது வந்து வித்தியாசமா இருக்குன்னா பிளஷர் அர்த்தம் என்னன்னா வெறுப்பு ஒடுங்குதல்n அர்த்தம் அப்ப அதோட ஆப்போசிட் இன்பம் சந்தோஷம் பிரஷர் அடுத்து செலக்ட் திシナனம் ஆஃப் தி வேர்ட் அப்படிங்க கேட்றாங்க ஷூட்டபிள் அப்படினா என்ன அதோடシナனம் அதோட சேம் மீனிங் அப்ரோப்பரியேட் கரெக்ட்டா சோ ஷூட்டபிள் அப்படினா என்ன அப்படினா அப்ரோப்பரியேட் சோ இந்த பர்சன் தான் இதுக்கு ஷூட்டபிள் ஆன ஆளு அப்படினா இந்த பர்சன் தான் இதுக்கு அப்ரோப்பரியட் ஆன ஆளு அப்படினா அர்த்தம் தென் ஸோ ஸோ இட்ஸ் இன்ட்ரெஸ்டிங் அதாவது ஒரு கொடுத்துருவாங்க அந்த எந்த வார்த்தை வரணும் நம்ம சூஸ் பண்ணோம் ஒவ்வொன்றா பார்ப்போம் பாருங்க ஜென்ரேஷன் ஆஃப் ஆஃப் விமன் இன் த சதர்ன் இந்தியன் ஸ்டேட் தமிழ்நாடு டைவிங் டு டேஷ் ஹாவ் இன் டைவிங் டூ அதாவது என்னென்னா வந்து இது தமிழ்நாட்டில் வந்து வாழ்ற கடலோர மக்கள் கடலோர பெண்களை பற்றி பேசினாங்க ஸோ கடலோரத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் மீன் பிடிக்கிறது முத்து குளித்தல் இந்த மாதிரி போனாங்க அப்படின்னா பெண்களும் இதுக்கு இணையான வேலைகள் செய்வாங்க கடலோரங்கிற சிப்பி எல்லாம் கலெக்ட் பண்ணி அதை கேல்சியமா மாற்றி இங்கே இருந்து வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க அந்த மாதிரியான தொழில் பற்றி பேசிட்டாங்க ஸோ ஜெனரேஷன் இந்தியா ஆஃப் தமிழ்நாடு ஹாவ் டைவிங் இன் டூ டேஷ் அப்படின்னா டைவிங் டூ கலெக்ட் திவிட் சோ சீவீட கலெக்ட் பண்றதுக்காக கடல்ல குதிக்கறாங்க தென் டு ஹெல்ப் டு சப்போர்ட் தேர் ஃபேமிலிஸ் விமன் அப்படினா தோஸ் விமன் தீஸ் அப்படினா கிட்ட இருக்கறத காட்டுது தோஸ்னா காட்டுது இப்போ அந்த பெண்கள் அப்படினு சொல்லும்போது நம்ம தூர those தோஸ் தான் சாய்ஸ் பண்ணோம் ரைட் சோ தோஸ் விமன் ஆன் எ யூனிக் செஸ்ட் யூ தோஸ் விமன் Hey, a unique quest. unique வார்த்தை u ஸ்டார்ட் ஆனாலும் அதோட வந்து a unique அடுத்து traditional and gaugles. they dash into the ocean they dive into அதானே the ocean பண்ணிட்டு இருந்தா பண்ணிட்டு கிடைக்குமா

select the appropriate option to substitute the thing so the torch fall from his trembling hand and he ran wildly towards the building so inga oh, kuduthirukanga the fall from, so, fill, right? fill from his trembling hand abdin kuduthirukanga இதுக்கு இந்த இடத்துல வேற ஏதாவது வரணுமா இல்ல இம்ப்ரூவ்மெண்டே பண்ண வேணாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்த இடத்துல என்ன வரணும்னா ஃபால் வரக்கூடாது ஃபில் வரணும் ஏன்னா ஃபால் பிரசன்ட் டென்ஸ் ஃபில் தான் வந்து பாஸ்ட் டென்ஸ் ஸோ ஃபில் ரைட் ஃபில் ஃப்ரம் இஸ் ஏன்னா அவனோட ஒரு ஸ்கூல நோக்கி ஓடும்போது அவன் கையில இருந்து டார்ச் வந்து கீழே விழுந்துருச்சு அடுத்து செலக்ட் தி மோஸ்ட் அப்ரோபிரியேட் வேர்ட் கேக்குறாங்க ஷல் வி டாஷ் இஸ் இன்விடேஷன் டு டின்னர் அக்செப்ட் நம்ம அவ இன்விடேஷன் நோ டின்னருக்கு வந்து நம்ம இன்வைட் பண்ணிருக்காங்க நம்ம அதை ஒத்துக்கலாமா அக்செப்ட் பண்ணிக்கலாமா போடலாமா அர்த்தம் ஏனா அக்செப்ட் அப்படினா வந்து ஒதுக்குதல் அப்படின அர்த்தம் அக்ரீனா ஒப்புக்கொள்ளுதல் அர்த்தம் இங்க வந்து எந்த அக்ரிமென்ட் போடல ப்ரோபோசலும் இல்லையே சோ எதுனா அக்செப்ட் நாம இதுக்கு ஓகே சொல்லலாமா வேணாமா அப்படின்றது அக்செப்ட் அடுத்து from the given option identify the segment இத பாத்தீங்க அப்படினா the tv anchor insisted on me to participate in the debate இல்ல எங்க தப்பு அப்படினா insisted on me on அப்படினா மேல்னு அர்த்தம் to me என்னிடம் okay? ஓகே insisted to me

ஓகே ரசீது அடுத்து கடைசியா பார்த்தோம் அப்படின்னா வந்து ஜஸ்ட் திங் செலக்ட் தி ஆப்ஷன் ஆன் தி சேம் ஃபிரேஸ் ஒன் ஹூ இஸ் அவுட் கோயிங் யார் வந்து வெளிய போற பர்சனாலிட்டி என்னன்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரோவர்ட் ஏன்னா வேகபாண்ட் அப்படின்னா வந்து எல்லாத்தையும் நீர்த்தவர் அர்த்தம் எக்ஸ்ப்ளோரர் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தேடி போறவங்க ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்ப்ளோரர் வந்து ஆர்கியோலஜிக்கல் எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ் இருக்கு ஆஹ் பொருட்களை வந்து தேடி போறது லிட்ரரி எக்ஸ்பிளூச்சர் இருக்கு அதே மாதிரி நம்மளோட ஓலைச்சோடிகள் தேடி போறது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தேடி போறவங்க பேரு தான் வந்து எக்ஸ்பிளோரர் அது ஒரு தொழில் ஆனா நம்ம வெளியே போறவங்க பேரு எக்ஸ்பிளோவர்ட் அப்படின்னு அர்த்தம் கிளியர் ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக டூ தௌசண்ட் நைன்டீனில் லெவன்த் பிப்ரவரியோட ஷிஃப்ட் ஒன்னோட கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அதோட இருபத்தஞ்சு கேள்வியும் நீங்கள் பார்த்துட்டீங்க இந்த மாதிரி இங்கிலீஷில் வர கொஸ்டின்ஸை வந்து அடுத்தடுத்து நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம் கொஸ்டின்ஸ் வித் ஆன்சர் அண்ட் எக்ஸ்பிளனேஷன் ஸோ மறக்காம இந்த சீரிஸ் ஃபாலோ பண்ணுங்கள் எஸ்எஸ்சி ஜிடி க்ரியர் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச்